புதிய ஆயுதம், இனி இழப்பு அதிகரிக்கும், இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா எச்சரிக்கை. ஐநூறு கிலோ எடை கொண்ட ராக்கெட் மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இனி இஸ்ரேலின் பக்கம் சேதங்கள் அதிகரிக்கும் என ஹிஸ்புல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளது. லெபனான் எல்லையில் சென்ற கார் மீது கடந்த சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று சிறுமிகள் உட்பட நான்கு பேர் கொல்லப்பட்டனர். இதேபோல் சிரியாவில் உள்ள ஹிஸ்புல்லா நிலைகள் மீது இஸ்ரேல் நடத்திய மற்றொரு தாக்குதலில் ஏழு வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக தனது தாக்குதலை ஹிஸ்புல்லாவும் தீவிரப்படுத்தியுள்ளது. வெள்ளிக்கிழமை இஸ்ரேலின் ஐந்து இலக்குகளை குறிவைத்து அழித்ததாகவும் இதில் பல உயிரிழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்தது. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் சேத விபரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இரண்டாவது முறையாக லெபனான் மக்களிடையே ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா நிகழ்த்திய உரையில் கூறியுள்ளதாவது: இந்த போர் முனையில் தாக்குதல்கள் நீடிக்கும். புதிய ஆயுதங்களை பயன்படுத்த உத்தரவிட்டுள்ளோம். ராணுவ நடவடிக்கைகளின் அளவு, எண்ணிக்கை, தாக்கம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் கியாட் ஸ்மோனா மீது புதிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முன்னூறு கிலோ முதல் ஐநூறு கிலோ வரையிலான வெடிமருந்துகள் சுமந்து செல்லும் புர்கான் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். இதனிடையே தவறு செய்ய வேண்டாம் என ஹிஸ்புல்லாவை எச்சரித்துள்ள இஸ்ரேல், மீறினால் காசாவுக்கு என்ன நடந்ததோ அதுதான் பெய்ரூட்டிற்கும் நடக்கும் என மிரட்டியுள்ளது.